இந்த உயிரை உணரக்கூடிய தன்மை அப்படிங்கிற ஒன்றை நாம நிலைப்படுத்தும் போது இந்த மூணையும் ஒன்னாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது நம்ம கிட்ட நிலைக்குது. அதை தான் கிரியா யோகம், இன்னும் பல விதமான யோகங்களாகவும் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க.
வந்து பிரம்மங்கிறத உணர முடியும். அது நான்கிறத வந்து இருக்க வரைக்கும் இப்போ குருஜி குருமார்கள் எல்லாமே அதான் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அந்த நான்கிற ஈகோ தான் இறைவன் கிட்ட போகும்போதும் தடுத்து நிறுத்தும். நான் தியானம் பண்ணேன், நான் இத்தனை வருஷம் கடுமையாக முயற்சி பண்ணேன், நான் முயற்சி பண்ணதுனால இறைவனை பார்க்க போறேன் அப்படிங்கிறத நான்கிறது கிட்ட போகும்போது வந்து அந்த நான்கிறத வெட்டி வீழ்த்திட்டு வெளுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனால் தான் அந்த இறைவனை வந்து நம்ம வந்து கிடைக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு குருமார்களோட அருள் வேணும். அந்த குரு நம்ம ப்ராப்பராக குருவோட கைடன்ஸில் போகும்போது அவர் இல்லை நீ தியானம் பண்ணல, நீ தியானம் செய்யப்பட, அதாவது நீன்னு ஒன்று இல்லை, நீ வந்து இறைவன் வந்து உன்னை விரும்பியிருக்காரு, அதனால் நீ வந்திருக்க அப்படிங்கிறத வந்து உணர்த்தி அவர் வந்து அந்த அந்த நானுங்கிறத அகத்தாரத்தை வெட்டிட்டு அதுக்கப்புறம் போகும்போது இறைவனை பார்க்க முடியும்னு நம்ம குரு பாரு.
ம். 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 திருமந்திரத்துல ஃபர்ஸ்ட் பாடல்லையே சொல்லியிருப்பாங்க.
ம்
ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பச் சென்றனன் தான் இருந்து தான் உணர்ந்தெட்டே அப்படின்னு.
ம் வணக்கம். வணக்கம் தம்பி. நம்ம மகேந்திரன் தம்பி, நம்ம தம்பி வந்திருக்காங்க, கார்த்திக் தம்பி வந்து தோரம் வயசுல வந்திருக்காங்க.
வணக்கங்க கார்த்திகை.
தம்பி இப்போ முக்கியமாக இன்னைக்கு வந்து நம்ம சப்ஜெக்ட் என்ன பேசுகிறோம்னா நான் பிரம்மம், அதாவது அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறாங்க, நான் பிரம்மம்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நம்ம வந்து ஹாங்ஸா டெக்னிக், கிரியாவில் பேசிக் ஹாங்ஸா டெக்னிக் பண்ணுவோம்.
ம்.
அதில் ஹாங்ஸானா அதோட வந்து வார்த்தை வந்து நானே அவன், நானே அவன் தான் பேசிக் தமிழில் சொல்கிறாங்க. நானே அவன், நானே இறைவனாக இருக்கேன் அந்த அடிப்படையில் சொல்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு மெத்தடில் இப்போ வந்து நம்ம பைரவர் வழிபாடு பண்ணுறவங்க, நாகாசாதுக்கள், இவங்கெல்லாம் அந்த அகம் பிரம்மாஸ்மிங்கிறத அதிகமாக பேசி கேள்விப்பட்டிருப்போம். நம்மளே வந்து இப்போ அந்த மனவளக்கலை மன்றத்தில் பிரம்மஞான கோர்ஸ் முடித்தவங்களாம் அதில் வந்து பிரம்மஞானம்னா இறைவனை தம்ம உணர்றது, நம்மளே இறைவனாக இருக்கோம் அப்படிங்கிறது.
ம்.
அந்த நான் பிரம்மம் அந்த அதை பற்றி அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க தம்பி.
சிறப்புங்க.
ம்
எனக்கு வந்து என்னன்னா, அந்த நான் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரம்மம் அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பாடு.
ம்
பிரம்மமே நான் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒண்ணு.
சரி.
பிரம்மம் அப்படின்ற ஒரு நிலை, அதாவது எல்லாமா இருக்கக்கூடிய ஒண்ணு, ஏதோ ஒரு காரணத்தினால இங்க ஒரு அறிவு தொட்டு இன்னைக்கு ஆறு அறிவு மனிதன் வரைக்கும் பரிணமிச்சு வந்திருக்கு.
ம் ம் ம்
இங்க நாம் பிரம்மம் அப்படின்னு சொன்னா நான் இருந்துச்சுனாவே அந்த இடத்துல பிரம்மம் இல்லைன்னு தான் அர்த்தம்.
ம்
ஏன்னா நாங்கிறது தனிப்பட்ட ஒன்னா ஈகோவா முன்னாடி வைக்கிறது, முக்கியத்துவம் காமிச்சு கொடுக்குறது.
ஈகோவாக இருக்கு. ம்
அந்த இடத்துல பிரம்மம் அப்படின்றதோட அர்த்தம் என்னன்னா எல்லாமா இருக்கிறது.
ம்
இப்ப நானுங்கிற ஒரு இடமே அங்க எல்லாமா இல்லாத இடம்.
ம்
அப்ப அந்த இது தப்பு. பிரம்மமே இங்க நானா, அதாவது எல்லையற்ற நிலையா இருந்த ஒண்ணு எல்லைக்குட்பட்ட நிலையில மாட்டி கிடக்கு.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல அந்த நானை அகற்றும் போதுமே பிரம்மமாக உணரக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்றதுதான் எனக்கு என்னுடைய பயணத்துல புரிஞ்சுக்கிட்ட ஒண்ணு.
ம் ம்
இங்க வந்து இதை வந்து திருமந்திரத்துல ஃபர்ஸ்ட் பாடல்லையே சொல்லியிருப்பாங்க.
ம்
ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பச் சென்றனன் தான் இருந்து தான் உணர்ந்தெட்டே அப்படின்னு.
ம்
அதோட அர்த்தம் என்னன்னா, ஒன்றவன் அப்படிங்கிறது ஒரு நிலை, இங்க எல்லாமே ஒண்ணுதான்.
சரிங்க.
அந்த ஒண்ணு அப்படிங்கிறது எதுவா இருக்குன்னா, இப்ப நம்ம என்ன சொல்றோம் இந்த மனித பிறவிய,
மனித
மனித பிறவி அப்படிங்கிறது எத்தனாவது அறிவா சொல்றோம்?
ஆறாவது அறிவா சொல்கிறோம்.
ஆறாவது அறிவா சொல்றோம். அப்ப அறிவு அப்படிங்கிற ஒண்ணுதான் இங்க உயிரினங்களா உருமாறி இருக்கு.
பரிணமிச்சு வந்திருக்கு.
ஒண்ணு ஓரறிவா இருந்தாலும் சரி, ஆறு அறிவா இருந்தாலும் சரி, இடைப்பட்ட அறிவா இருந்தாலும் சரி, அறிவை தான் சொல்றாங்க இங்க பரிணமிச்சு வந்த எல்லாத்தையுமே. அப்ப அறிவு அப்படிங்கிறது பிரம்மமா இருக்கணும்னா என்ன இருக்கணும்னா அமைதியா இருக்கணும்.
ம்.
அமைதியோட நிறைந்த அறிவு அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய பிரம்மம் இயல்போட இயற்கையா பேர் அமைதியில நிறைஞ்சிருக்கும்.
ம். ம். ம்.
அதை தான் வெட்ட வெளி, சுத்த வெளி, இன்னும் பல பெயர்கள்னால கூறப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அந்த நிலை அப்படிங்கிறது அமைதி இழக்கும் போது, அதாவது ஒரு அறிவானது தன்னுடைய அமைதியை இழக்கும் போது அது இங்க பஞ்சபூதங்களாகவும் ஓரறிவு முதல் ஆறறிவாகவும் வந்திருக்கு.
ம். ம்.
இப்ப அந்த அமைதி இழைந்த அறிவு அப்படிங்கிறது ரெண்டு நிலை பெறுது. ஏன்னா அறிவு அப்படிங்கிறது அமைதியை இழக்கும் போது இயக்கத்துக்குள்ள வருது.
ம்.
ஏன்னா அறிவுங்கிறது இங்க இயங்கக்கூட ஒன்னாதானே இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ ஒன்றவன் தானே இரண்டவன் அப்படிங்கிறது எதை சொல்றாங்கன்னா, அமைதி நிறைந்த அறிவானது தன்னுடைய அமைதியை இழக்கும் போது அறிவின் இயக்கமா ரெண்டு நிலையை பெறுது.
ம். ம். ம்.
ஸோ இந்த இரு நிலைகள் அப்படிங்கிறது, அதாவது அறிவும் பிளஸ் இயக்கமும் எதுல நின்றுகிட்டு இருக்கு?
ம்.
நின்றனன் மூன்றினுள்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப மனித பிறவி அப்படிங்கிற நம்மளை தான் நம்ம அடையாளத்துக்கு எடுத்துக்கணும்.
ம்.
எந்த உயிரினங்களா இருந்தாலும் எந்த காலத்துக்குள்ள நிக்குது? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
நிகழ்காலம், எதிர்காலம். ம்.
அதே போல மனிதனுடைய நிலையும் உடல், மனம், உயிர் அப்படின்ற மூன்று இயக்கங்கள்ல தான் இருக்கு. இதுல ஏதோ ஒரு இயக்கங்கள் இல்லாம போனாலும் நம்மளுடைய மொத்த வாழ்க்கையும் இல்லாம தான் போகும்.
ம். கண்டிப்பா.
அப்ப நின்றனன் மூன்றினுள் அப்படிங்கிறது இந்த விஷயத்தான் சொல்லுது. இந்த இயக்கமானது இந்த மூணுக்குள்ள நின்னுக்குச்சு, இதை தாண்டி நாலாவதா ஒன்ன உணர்றதே இல்லை.
ம். ம்.
அதை உணரும் போதுதான் நம்ம அடுத்த நிலைக்கு, அதாவது எங்க இருந்து வந்தோம். இப்ப நான் வந்து நானும் இவனும் எங்க இருந்து வந்திருக்கோம்? நம்ம
வீட்டில் இருந்து துவங்குச்சுல.
வச்சு வந்திருக்கேன்.
நீங்க உங்க வீடு எங்க இருக்கு? இப்ப அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க.
மணப்பாறையிலேருந்து வந்திருக்கேன்.
இப்ப நீங்க எங்க போகணும் திரும்ப சாயங்காலம்?
ம். மணப்பாறைக்கு போகணும்.
அதுதானே உங்களுக்கு அமைதியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். அது போல நாம ஒரு நிலையில இருந்தோம், அமைதியான அறிவா இருந்து இருக்கக்கூடிய நிலையில அமைதியை இழந்ததுனால இங்க அமைதி தான் அந்த பிரம்மமா சொல்லப்படுது.
ம்.
இங்க வந்து பரிணமிச்சு இங்க வரைக்கும் வந்திருக்கோம். இன்ன வரைக்கும் மனுஷனுக்கு மன அமைதி இருக்கா?
இல்லை.
ஏதோ ஒண்ணு நம்ம ஆசைப்படுறோம், அந்த ஆசையை அடைஞ்ச உடனே நமக்கு ஒரு பூரிப்பு வருது.
ம்.
அங்கனக்குள்ள அந்த அமைதி கிடைச்சாலும் அது நீடிக்குதா? நாளானைக்கோ இல்ல 4 மாசம் கழிச்சோ?
இல்லை.
இன்னொன்னுல ஆசைப்பட்டு நம்ம பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதை செய்யணும், அதை செய்யணும். இந்த அறிவு அப்படிங்கிறது ஏதோ ஒரு செயலை செய்யறதுலதான் மும்முரமா இருந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறதுலதான் கவனம் செலுத்துமே ஒழிஞ்சு, அறிவு அமைதியோட நிறைஞ்சு பேசாம இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. எப்ப அந்த நான் அப்படிங்கிற அந்த நிலை அகலுதோ, இந்த அறிவு அப்படிங்கிற இப்ப ஆறாவது அறிவு அப்படிங்கிற ஒரு ஆணவ நிலை தானே நம்மளை இந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கு.
ம்.
இது எல்லாம் நம்மளை வந்து வளமையான நிலைக்கு கொண்டு போயிருக்கு. அதையும் நம்ம யோசிக்கணும். ஏன் மூன்றினுள் நின்றனன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த மனித பிறவிக்கு அப்புறம் இது வரைக்கும் அடுத்த நிலை அப்படிங்கிறது சித்தர்களும் மகான்களும் மகரிஷிகளும் போன நிலையா தான் இருக்கு ஒழிய, மனிதர்களுடைய அந்த தன்மை அப்படின்றது அந்த நிலையை எப்பவுமே எல்லா பேருமே எட்டுறாங்களா? இப்ப கரையானா இருக்கிற எல்லாமே ஈசலா மாறுது.
அதே போல மனிதர்களா இருக்க எல்லா பேருமே மரணத்தையும் இன்னொன்னு மகான்கள் மகரிஷிகள் போன்ற மரணமற்ற நிலையையும் தான் அடைகிறாங்க. ரெண்டு வேரியேஷன்ல போய்கிட்டு இருக்காங்க. ஒரே நிலைக்கு ஏன் போகல? இப்ப கரையான் எல்லாம் ஈசலா மாறுது, அடுத்த நிலைக்கு பரிணமிக்குது, கூடு கட்டுற புழுவெல்லாம் பட்டாம்பூச்சியா மாறுதுன்னா மனிதன் எல்லா பேருமே மரணமற்ற நிலைக்குள்ள போகணும். அதுல ஏன் வேரியேஷன் இருக்கு? ஒருத்தர் 5 வயசுல செத்து போறாரு, ஒருத்தர் 50 வயசுல செத்து போறாரு, ஒருத்தர் 500 வருஷம் வரையும் வாழ்ந்து பல விஷயங்களை கொடுத்துட்டு மகான்களா மாறுறாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, வாழும் முறைகள்ல நம்ம எங்க வந்திருக்கோம், எப்படி இருக்கோம், இந்த இடத்துல இருந்து எங்க போகணும் அப்படின்ற தெளிவு இல்லாததுனாலதான். எப்போ ஒருவன் தன்னுடைய நிலை எது, இப்ப உண்மையை மெய்த்தன்மைன்னு சொல்லுவாங்க அந்த பிரம்மத்தை.
ம். ஆமா.
மெய்யான நிலை அப்படிங்கிறது எதை குறிக்குது? இப்ப உண்மைனா என்ன?
உண்மைங்கிறது மாறாது.
மாறாதது.
மாறாது.
அதுதான் இங்க மாறக்கூடிய நிலையில எதெல்லாம் இருக்கு நம்ம கிட்ட?
எல்லாமே
உடல்,
வேற மனம்.
மனம் மனம் எண்ணம் மூலம் மாறிட்டே இருக்கும்.
ஓகே, அப்ப இந்த மாறக்கூடிய நிலையை தான் இப்ப நாம நம்மளா நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். உண்மை அது.
இப்ப மனசுல வரக்கூடிய எண்ணங்களும் சரி, அதை தொட்டு வரக்கூடிய சொல்லோ செயலோ தான் நான் பேசுறேன், நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்
ஆமா.
ஏன் உடம்பு
அப்படின்னு நம்ம நின்றுட்டு இருக்குமே ஒழிய, இந்த உடலையும் மனதையும் தாண்டி எதையாவது ஒண்ணு நம்ம உணர்றோமா?
ம். ம். மாறாது.
அப்ப இதுக்கப்புறம் உயிர் அப்படின்றது இருந்தாலும் அதுவும் நம்ம கிட்ட நிலைக்க போறது இல்லை. அப்ப இது மூணையும் இணைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒண்ணு எது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்.
ஆமா. ம். ம்.
இந்த மூன்றுல நிற்கும் போது, இந்த மூணுல நின்றுகிட்டு இருக்கோம், பட் இந்த மூணுலையும் ஒன்னா நிக்கிறோமானா ஒன்னா நிக்கல.
ஆமா.
மனசோட ஒரு நாள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதாவது கடந்த காலத்துல இருப்போம், இல்லை அப்படின்னா எதிர்காலத்துல இருப்போம், அந்த நினைவுகளோட பயணம் பண்றது.
ம்.
இல்லை அப்படின்னா நம்ம வந்து உடல் சம்பந்தமா ஏதாவது ஒரு வேலையில செஞ்சுக்கிட்டு இருப்போம், இந்த உடல் சம்பந்தமான புலன் இன்பங்கள்ல நின்றுகிட்டு இருப்போம், அதை அனுபவம் செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ம்.
இந்த உயிரை உணரக்கூடிய தன்மை அப்படிங்கிற ஒன்றை நாம நிலைப்படுத்தும் போது இந்த மூணையும் ஒன்னாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது நம்ம கிட்ட நிலைக்குது. அதை தான் கிரியா யோகம், இன்னும் பல விதமான யோகங்களாகவும் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. வாசி யோகம், சிவயோகம், கடயோகம்லாம் நிறைய சொல்லியிருக்காங்களே.
ம்.
இது மூணும், இந்த மூன்று இயக்கங்களும் நம்ம கிட்ட எப்படி இருக்கு? நம்மளால ஜட்ஜ்மெண்ட் பண்ண ஈஸியா கொஞ்சம் அனுமானிக்கிற மாட்டம் எதுவும் இருக்கா? கண்டிப்பா இருக்கு, நம்ம கிட்ட ஈஸியா இருக்கு. இப்ப நம்மளுடைய மன இயக்கமா இருந்தாலும் சரி, உடல் இயக்கமா இருந்தாலும் சரி, எதை தொட்டு இயங்குது?
உயிர்.
உயிர். உயிர் உள்ளுக்குள்ள இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
பட் நம்மளுடைய இயக்கங்கள் எல்லாத்துக்கும் எது மூலமா இருக்கு?
மனம் தான்.
மனசுக்கும் மூச்சு காத்து தான் இயக்கமா இருக்கு.
மூச்சு தான். ஆமா, மூச்சு.
உலகத்துல இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களோட இயக்கங்கள் எல்லாம் காற்றை தொட்டு தான் இயங்குது.
ம்.
ஏன்னா ஆகாயத்துக்கு அடுத்த பரிணாமம் காற்று.
காற்று.
அந்த காற்றை தொட்டு தான் அதுக்கப்புறம் உள்ள பஞ்சபூதங்களும், அதுக்கப்புறம் அந்த ஓரறிவுல இருந்து ஆறறிவு வரைக்கும் எல்லாத்தோட இயக்கமும்.
ஆமா.
ஸோ இந்த காத்து அப்படின்றது நம்ம கிட்ட எப்படி இருக்கு? மூச்சு காத்தா இருக்கு.
ம்.
இந்த மூச்சு காத்து அப்படின்றது நம்ம கிட்ட எத்தனை நிலையில இருக்கு?
ஆமா.
இயக்கம் மூன்று விதத்துல இருக்குல்ல,
ஆமா.
இடத்தலையும்
ஆமா.
ரைட்?
பிள்ளைகள் சுழுகலை.
கூட்டு இடக்கலை சந்திரக்கலைன்னு சொல்றது அது மனதோட ஓடக்கூடியது.
ஆமா.
அதுவே மனம் எண்ணங்கள்ல இல்லாம ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா உடலின் இயக்கங்கள் உடலின் இயக்க அறிவுல இருக்கும்போது அது சூரியகலையா இருக்கு.
சூரியகலை மாதிரி.
இது ரெண்டும் தனித்தனியா தான் இருக்கும். சூரியகலையில இருக்கும்போது சந்திரகலை இருக்காது, சந்திரகலையில இருக்கும்போது சூரியகலை இருக்காது.
சந்திரன் வராது. கண்டிப்பா.
அது நமக்கு சளி பிடிச்சாவே ஈஸியா நம்மளால அனுமானிக்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கொஞ்ச நேரம் இதுலையும் கொஞ்ச நேரம் அதுலையும். அப்ப இது ரெண்டையும் இணைக்கணும்.
ம்.
இந்த மூன்றினுள் நிக்கணும்னு சொல்றாங்களே, இந்த மூணு உடல் மனம் உயிர் அப்படிங்கிறத மூணையும் ஒன்னாக்குனாதான் நாலாவதை உணர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம். கண்டிப்பா.
அப்ப இந்த மூணையும் ஒன்னாக்குறதுக்கு சுழுமுனை அப்படின்ற ஒண்ணு இருக்கு. நிகழ்காலத்துல நிலைக்கும் போது கடந்த காலத்தை பத்தின கவலை உங்ககிட்ட இருக்குமா?
ம்.
எதிர்காலத்தை பத்தின நினைப்பு இருக்குமா? இப்ப மும்முரமா பேசிக்கிட்டு இருக்கேன், இதை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இந்த டயத்துல நீங்க இந்த பேச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த நிகழ்வை நினைக்க முடியுமா?
இல்ல.
இல்ல நான் அடுத்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பண்ண போறதை நினைக்க முடியுமா? இப்ப கேட்க மட்டும்தான் முடியும். இப்ப நிகழ்வுல நிதானப்படுத்தும் போது இது மூணையும் ஒன்னாக்கிடுறீங்க, அது தனித்தனியா இல்லை.
ம். ம்.
இந்த நிகழ்வுல நிக்கிறதுக்கான பயிற்சிகள் தான் இந்த மொத்த விஷயமும்.
ம்.
இதை நீங்க பண்ணும்போது அடுத்ததான் நாலாவதா ஒண்ணு உணர்வோம். ஏன்னா இந்த மூன்று இயக்கங்களும், இந்த உடல் மனம் உயிர், இந்த மூணோட இயக்கமும் எதுல இருக்குன்னா எண்ணம் சொல் செயல்ல தான் இருக்கு.
ம்.
இதுவரையும் தான் நம்மளுடைய கான்சியஸ் இருக்கு.
ம்.
எண்ணக்கூடிய எண்ணத்துல கவனம் செலுத்தும், பேசுறதுல கவனம் செலுத்தும், செயல்படுறதுல கவனம் செலுத்தும். ஆனா விளையக்கூடிய விளைவுன்னு ஒண்ணு இருக்கு நாலாவதா.
ம்.
அதை தான் நான்கு உணர்ந்தான். அதை உணரக்கூடிய தன்மை ஆத்ம உணர்வு. ஆத்மத்தன்மையை உணர்ந்த ஒருத்தனுக்கு செய்யக்கூடிய செயல்களின் விளைவு அனைத்தும் தெரியக்கூடிய தன்மையில இருக்கும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப நான்கை உணரும் போதுதான் ஐந்தை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா நாலாவது வரக்கூடிய விளைவுகள் எல்லாத்தையும் ஒருத்தன் அனுமானிக்க ஆரம்பிச்சிட்டான்னா இதை செஞ்சா இது நடக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
இப்ப வாழ்க்கையில கீழ்நிலையில இருந்தாலும் சரி, நடுத்தரமா இருந்தாலும் சரி, மிக உயர்ந்த நிலைன்னு சொன்னாலும் எங்க போய்கிட்டு இருக்கு அவங்களுடைய வாழ்க்கை?
இருப்பதற்கு முடிவு நோக்கி நிற்கும்.
இப்ப இவனை விவசாயம் பண்றான், இவனும் இறப்பை நோக்கி தான் போறான். நீங்க வந்து ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்கனாலும் நீங்களும் இறப்பை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இப்படியே நான் பேசிக்கிட்டே இருந்தாலும் நானும் இறப்பை நோக்கி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ம்.
ஸோ இந்த இயக்கங்கள், இந்த எண்ணம் சொல் செயல் அப்படிங்கிறது எங்க போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தீர்மானிச்சிட்டோம்னா நாம வந்து கரெக்டான விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
ஏன்னா இந்த செயல்கள் எல்லாம் எதை அடிப்படையா வச்சிருக்கு?
நம்ம வாழ்ற வாழ்க்கை.
புலன்களை வச்சுதான்.
ஆமா.
இந்த புலன் இன்பங்கள், பார்க்கறதுல இன்பம் பார்ப்போம், கேட்கறதுல இன்பம் பார்ப்போம், நுகர்றதுல இன்பம் பார்ப்போம், இல்ல ருசிக்கிறது தொட்டு உணர்வு.
கேட்கற இன்பம்.
இந்த அஞ்சு விஷயத்தை தொட்டு தான் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே.
ம்.
எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, இல்ல எந்த உயிரினங்களா இருந்தாலும் சரி, இதை தொட்டு வரக்கூடிய இன்பத்துக்காக தானே இயக்கங்கள் எல்லாம்.
ம். ஆமா.
ஆமா, எண்ணக்கூடிய எண்ணமா இருந்தாலும், சொல்லக்கூடிய சொல்லா இருந்தாலும், செய்யக்கூடிய செயலா இருந்தாலும் இதை தொட்டு தானே இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப இதை வெல்லக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இது எல்லாம் இப்ப நம்மளை எங்க கொண்டு போய் நிறுத்த போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் போதுதான் விளைவை உணரக்கூடிய தன்மை தெரிஞ்சுக்கிறது கூட நம்மளால ஒன்றும் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது.
ம்.
இப்ப இனிப்புன்ற வார்த்தையை படிக்கும் போதோ இல்ல 10 பேர் சொல்லி கேட்டாலோ நம்மளால உணர முடியுமா? அதை ருசிக்க முடியுமா? அப்ப நாம உணர்றதுக்காக தான் அந்த நாலாவது விஷயத்த வந்து சொல்றாங்க.
ம்.
ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான்னு சொல்றாங்க.
ம்.
என்னைக்கு நம்மளுடைய ஆத்ம உணர்வுனால நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமா விளைவுகள் என்னன்றதை உணர்றோமோ அந்த இடத்துல புலன்களை வெல்லக்கூடிய தன்மை ஐந்து வென்றனன் அப்படின்ற ஒரு விஷயத்த அங்க கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அந்த இடத்துலதான் இந்த ஆறாவது அறிவு, நம்ம மனுஷன் ஆறாவது அறிவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, வழி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எங்க கொண்டு போய் அதை நிறுத்துது அப்படின்றத நாம உணரும் போது இந்த ஆறாவது அறிவு நாம நினைக்கிறோம்ல, இப்ப ஆறாவது அறிவு கொண்ட மனிதன்னு, அதோட தன்மை அப்பதான் துளிரே விடுது, விரிய ஆரம்பிக்குது.
ஆமா. ம். ம். ம்.
இப்ப வியாபிக்காம இருக்கு.
ம்.
அந்த அஞ்சு புலன்களுக்கு உட்பட்டு ஐந்தறிவு ஜீவன்கள் வாழ்ற மாட்டோம் தான் நாம வந்து இந்த ஆறாவது அறிவை இதுக்கு பயன்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த உண்மையான அறிவை நாம பயன்படுத்துறோமான்னு கேட்டா கிடையாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நாயோ அப்படிங்கிற ஒரு ஜீவராசி வந்து நன்றியோட தான் இருக்கும், குலைக்கிற வேலையை தான் செய்யும்.
ம். ம்.
அதுல இருந்து அது தடுமாறி போகுதுங்களா?
இல்ல, இல்ல.
அது போலதான் ஒவ்வொரு உயிரினங்களும். ஆனா மனிதன் மட்டும் அந்த மனித அறிவுல இருந்து தடுமாற்றத்திலேயே தான் இருப்பான்.
ம்.
இந்த மனம் வழி, மனமானது அறிவோட இணையாம புலன் வழி போனதுனால.
ம்.
ஸோ அதை வந்து உணர்ந்து நாம வந்து இந்த ஆறாவது அறிவு விரிவடைய ஆரம்பிக்கும்.
ம்.
இப்படி வியாபிக்கும் போதுதான் உடல் நாம அல்ல, மனம் நாம அல்ல, உயிர் நாம அல்ல, இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்கு.
ம்.
இது மூணையும் எடுத்திருக்கிறது எது, வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எது, இது மூணையும் விட்டுட்டு விலக போறது எது அப்படிங்கிறத உணரக்கூடிய தன்மையில வியாபிச்சு இருக்கக்கூடிய இந்த பிரம்மத்தின் தன்மையா நாம உணருவோம். இதை விட்டு விரியும் போது, ஏன்னா இதுக்குள்ள நம்ம சிக்கியிருக்கோம்.
ம்.
நான் முன்னாடி சொன்னேன்ல எல்லைக்கு உட்பட்ட நிலைன்னு.
ம்.
எந்த எல்லைக்குள்ளனா இந்த மூணை தொட்டு இருக்கக்கூடிய எல்லைக்குள்ளதான்.
ம்.
இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுக்காக நம்ம வாழ்றதான் வாழ்க்கை அப்படின்னு இதை தொட்டே ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
உண்மையிலேயே இப்ப மகரிஷிகள் எல்லா பேரையுமே எடுத்துக்கோங்க, இந்த உடலை பத்தின சிந்தனைகள் பெருசா இருக்காது.
ம்.
திருமூலரே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு பசு மேல ஆசை இறக்கப்பட்டு மூலன்னு ஒருத்தன் உடம்புல போய் அதை விட்டுட்டு வர போயிருப்பாரு. அதுக்குள்ள இவரோட உடம்ப எரிச்சிருப்பாங்க.
ம்.
அப்ப அவங்களுடைய உடல் அவங்க இல்லை, அவங்க யாருன்றதை அவங்க உணர்ந்ததுனால எங்க வேணாலும் அவங்க இருக்காங்க.
ம்.
அப்படியே அந்த உடல் போனதுக்கு அப்புறமா அவர் வருத்தப்படல. அதுக்கப்புறம் தான் இந்த உலகத்துக்கு வந்து திருமந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே கொடுத்துட்டு போனாரு. ரமணர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் உடம்புல வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னு சொல்றாங்க.
கேன்சர். கேன்சர் வந்துச்சு.
அப்ப அவங்க இந்த உடல், மனம், உயிர் அப்படின்றத கடந்து தன்னை உணர்ந்ததுனால இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெருசா அவங்களுக்கு தெரியல.
தெரியல, தெரியல.
மற்ற நிறைய பேர் அருணகிரிநாதரை கூட எடுத்துக்கோங்க, உடல் வந்து மோசமானதுக்கு அப்புறம் இந்த உடலை வேணான ஒரு முடிவு போடும் போது இங்க இருக்க கான்சியஸை எங்கேயோ கொண்டு போனதுனாலதான் தன்னை உணரக்கூடிய தன்மை அவருக்கு வாய்ப்பே கிடைச்சிச்சு.
ம். ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே போலதான் பட்டினத்தாரும் தன்னுடைய உயிரா நினைக்கக்கூடிய மகன் அப்படின்ற ஒருத்தன் இல்லாம போகும்போதுதான் ஞானம் பிறந்தது. அப்ப இந்த உடல்லையோ அல்லது மனதிலையோ உயிர்லையோ, உயிர் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, பாச வலைகள், மாய வலைகள்.
ம். மாயமலை.
எனக்கு பிறந்த ஒரு மனுஷன், அப்ப உயிர் மேல இரக்கம் காமிக்கிறது பிளஸ் இரக்கம் வேற, கருணை வேற, பற்று கொள்றது.
அன்பு.
இப்ப பற்றற்ற நிலை அப்படிங்கிறது இவனையும் என் தம்பியா பாக்குறது, இவனை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தம்பியா பாக்குறது, இவனுக்கு என்ன செய்யறனோ அதே உரிமையா அவங்க மற்றவங்களுக்கும் செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது தான் மகத்தானது.
ம். மத்தவங்களுக்கு சரி.
அந்த மாதிரி அறிவானது இன்னைக்கு நான் என்னோட மனசு, என்னோட குடும்பம், என்னோட சொந்தம் அப்படின்னு இதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இல்லாம எல்லாத்தையும் ஒன்னா நினைக்கக்கூடிய, உயிரா நினைக்கக்கூடிய, உன்னதமா தன்னுடைய உறவா பாவிக்கக்கூடிய அந்த வியாபகம் என்னைக்கு இருக்கோ அப்பவே ஆறு விரிந்தனன் ஏழும்பச் சென்றனன் சொல்றாங்க.
ம்.
ஏழும்பனா இவ்வுலகம் அப்படின்ற ஒண்ணு இருக்கிறது, இம்மை அப்படின்ற ஒண்ணு இருக்கு, அப்ப மறுமை ஒண்ணு அப்படிங்கிறது இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்குமான விளைவுகள் அப்படிங்கிறது அந்த நிலை. இப்ப பிறந்தா ஒருத்தனுக்கு இறப்பு அப்படிங்கிறது கன்ஃபார்மா இல்லையா?
கன்ஃபார்ம்.
அதே போல இறந்துட்டாலும் பிறப்புன்றது கன்ஃபார்மு.
ம்.
அந்த பிறப்பிறப்பு அப்படின்ற காலச்சக்கரத்துக்குள்ள சிக்கி இந்த எல்லைக்குள்ள இருந்து வெளிப்படக்கூடிய தன்மை அந்த ஏழும்ப சென்றனன் ஏழாவது நிலையான ஒரு நிலைக்கு நாம பயணப்படுறதுதான்.
ம். ம்.
அப்படி பயணப்படும் போது எட்டாத நிலையை எட்டக்கூடிய தன்மை அங்க கிடைக்குது நம்மகிட்ட.
ம்.
அந்த பிரம்மம்னு ஒரு கேள்வி கேட்டீங்களா, அதுவா நாம இருக்கக்கூடிய தன்மை.
ஆமா. இறைவனை.
அங்க வந்து நான் அப்படிங்கிற நிலை இருக்காது, அதுவா மட்டும்தான் உணர்வோம். அதுவா உணரும் போது அனைத்தாவும் உணர்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்லயே அங்க வந்து ஃபுல் மேப்பா நம்மளுடைய வாழ்க்கை பயணம் எங்க போகணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை அங்க கொடுத்துட்றாங்க.
சூப்பர்.
இதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றதான். ஏன்னா இதுலயே அவங்க சொல்லிட்டாங்க, மூணாவது இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம், நான்கு உணரணும்னா மூச்சு காத்தை பயன்படுத்தணும், அந்த மூணு நிலைகளை வந்து ஒன்னாக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி அந்த பயணத்துல வந்து சில விஷயங்களை வந்து பீட் பண்ணி அடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதான் அடுத்த 2999 பாடல்களும்.
சூப்பர்.
ஸோ இதுதான் நீங்க கேட்ட அந்த கேள்விக்கு பிரம்மம்னா என்ன.
ஒன்றும் இல்லை. பிரம்மம்னா நான்கிறத எப்போ வந்து பிரம்மங்கிறத உணர முடியும்? அது நான்கிறத வந்து இருக்க வரைக்கும்.
ம். ஆமா.
இப்போ குருஜி குருமார்கள் எல்லாமே அதான் சொல்லுவாங்க, அந்த நான்கிற ஈகோ தான் இறைவன் கிட்ட போகும்போதும் தடுத்து நிறுத்தும். நான் தியானம் பண்ணேன், நான் 10 வருஷம் கடுமையாக முயற்சி பண்ணேன், நான் முயற்சி பண்ணதுனால இறைவனை பார்க்க போறேன் அப்படிங்கிறத நான்கிறது கிட்ட போகும்போது வந்து அந்த நான்கிறத வெட்டி வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனால் தான் அந்த இறைவனை வந்து நம்ம வந்து கிடைக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு குருமார்களோட அருள் வேணும். அந்த குரு நம்ம ப்ராப்பராக குருவோட கைடன்ஸில் போகும்போது அவர் இல்லை நீ தியானம் பண்ணல, நீ தியானம் செய்யப்பட, அதாவது நீன்னு ஒன்றும் இல்லை, நீ வந்து இறைவன் வந்து உன்னை விரும்பியிருக்காரு, அதனால் நீ வந்திருக்க அப்படிங்கிறத வந்து உணர்த்தி அவரை வந்து அந்த அந்த நானுங்கிறத அகத்தாரத்தை வெட்டிட்டு அதுக்கப்புறம் போகும்போது இறைவனை பார்க்க முடியும்னு நம்ம குரு பாரம்பரியத்தை சொல்லுவாங்க.
ம். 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 இந்த நிலை நீ உங்ககிட்ட ஒதுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு அற்புதமான நிலை உங்ககிட்ட உருவாகுங்க.
ம் ம்.
என்னன்னா எதையுமே நீங்க ஒதுக்க மாட்டீங்க. இப்ப உதாரணத்துக்கு ஞான நிலை அடைஞ்ச ஒருத்தன் வந்து பக்தியை வந்து ஒரு மாதிரி குதர்க்கமா பேசுறாங்க பாக்குறாங்க அப்படின்னா அது ஞான நிலையா இருக்காது.
ஒதுக்க பேச மாட்டாங்க, இருக்காது,
என்னன்னா இப்ப எல்லாமா நாம உணரும் போது என் கையவே நான் இழிவுபடுத்திக்குவேனா, என் காலையே நான் கட் பண்ணி எரிஞ்சுக்குவேனா?
கண்டிப்பாக பண்ண மாட்டோம்.
அப்ப என்னன்னா எல்லா விஷயத்திலையும் அந்த பிரம்மமா இருந்து அந்த பிரம்மத்தை உணர்றதுக்காக எப்படி அது எதுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றத உணரும் போது அது மேல மதிப்பு வந்துடும்.
பண்ண மாட்டோம்.
எந்த ஒரு விஷயத்துலையுமே இப்போ மத பிரச்சனை அப்படிங்கிறது அங்க இருக்காது, பாகுபாடுகள் இருக்காது, எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய ஒன்றிணைந்த ஒரு தன்மை அப்படின்றத அங்க உதிக்க ஆரம்பிக்கும்.
ம். தன்மை வந்துடும். ஆமாம், முழுமையான தன்மை வந்துடும். நம்ம பாலகுமாரனை வந்து எழுத்தாளர் பாலகுமாரன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து அவர் குரு விசிறிசாமியார் யோகிராம் சுரத்குமார் ஐயா வந்து டச் பண்ணி மேலே கொண்டு போவார்.
ம்.
அதில் ஃபீல் அவர் அப்படி தான் சொல்லுவார். நீங்கள் சொன்ன மாதிரி யாரையுமே நான் ஒரு வெறுப்பாக பார்க்க முடியாத சூழ்நிலை வந்துச்சு. அதாவது ஜாதியோ மதமோ, நம்ம தம்பி, நம்ம ஃபேமிலி, இல்லை அடுத்தவங்க ஃபேமிலி, அடுத்த நாட்டுக்காரங்க, இல்லை இந்த விலங்கு வந்து தப்பான விலங்கு, நாய் பன்னி, இது மாதிரி ஒரு கீழ்த்தரமோ எதையுமே பார்க்க முடியல.
ம்.
எல்லாமே ஒரு ஒளி உருவமாக ரொம்ப ஒரு அன்பு கருணையுமா அந்த அந்த ஃபீல் அவர் சொல்லியிருப்பார்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த வந்து நம்ம வந்து
இன்னொன்னுங்க, அந்த பிரம்மம் அப்படின்றதே அமைதியோட நிறைவு அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்க.
உணர்வு.
இப்போ ஒரு முரண்பாடுகள் வருது, ஒரு விளக்கம் வருது அப்படின்னா அங்க அமைதி இல்லாததானே. இப்ப என்கிட்ட இருந்து நல்ல கருத்தே வந்தாலும் அது வந்து அங்க ஏதோ ஒரு விளக்கம் வர்றதை ஏத்துக்க முடியாம அமைதியை இழந்ததுனாலதான் அந்த நல்ல கருத்து வருது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
உண்மையான அமைதி அப்படிங்கிறது வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கக்கூடிய தன்மை.
அக்செப்ட் பண்ணிக்கிறது. கண்டிப்பாக.
ஸோ நம்ம கிட்ட இங்க ஏதாவது ஒரு நிகழ்வு நிகழ்ந்தாவே அது அமைதியை இழக்கிறது, பிரம்மத்துல இருந்து விலகி நிற்கிறது.
ம். விலகி நிற்கிறது. கண்டிப்பாக
பேர் அமைதியா இருக்கிறது அப்படிங்கிறது மௌனம், மௌன நிலைன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
அது வந்து எப்படின்னா, இப்ப வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருட்டு இல்லாத இருக்காது.
ம்.
நீங்க தேடி என்னதான் கண்டுபிடிச்சாலும் அதை பார்க்க முடியாது.
இருக்காது. பார்க்க முடியாது, பார்க்க முடியாது.
அது போல அந்த அமைதியோட நிறைவா அந்த பிரம்மமா இருக்கும்போது எவ்வளவு பெரிய மிருகங்களோ அல்லது மற்ற உயிரினங்களோ நம்ம கிட்ட வந்தாலும் அதுவும் அமைதியை உணர்ந்து தூங்கிரும்.
கண்டிப்பாக. ம்.
அதனாலதான் அந்த ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க, புத்தர் வந்து ஒரு காட்டுக்குள்ள கால் வச்சா கூட அங்க இருக்க மிருகங்கள் எல்லாம் படுத்து தூங்கிரும்பாங்க.
ம்.
நான் யோசிப்பேன் எப்படி அது நடக்குது அப்படின்னா, அமைதியின் தன்மையா அவங்க இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போனப்ப இந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல நான் வந்தேன்னா வெளிச்சத்தை தான் பார்க்க முடியும்.
ம். ம். கண்டிப்பாக.
எவ்வளவு பாடுபட்டாலும் இருட்டை என்னால பார்க்க முடியாது.
முடியாது முடியாது.
என் கண்ணை மூடிக்கிட்டா மட்டும்தான் நான் உண்டு.
ம்.
அது போல அந்த அமைதியின் உருவா அவங்க அந்த பிரம்மமா அவங்க உள்ள வரும்போது எல்லாத்துக்கிட்டையும் தூக்கம் அந்த அமைதி அப்படிங்கிறது உள்ள ஒளிஞ்சுதான் இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கிட்டையும் அந்த பிரம்மம் இணைஞ்சுதானே இருக்கு. அதை உணராம இருக்கிறதுனால நம்ம தனிச்சு இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. ம்.
அதை உணரக்கூடிய தன்மை ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு அது எப்படி சொல்றாங்கன்னா, இங்க வந்து நம்ம எப்படி வேணா இருப்போம், ஆனா ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டா
அமைதியாக.
அந்த ஒரு இடத்துக்கு தகுந்த வைப்பு நம்ம கிட்ட வருதுல்ல, அது மாட்டம் அந்த சூழலுக்கு தகுந்த இடத்துல உள்ள வரும்போது அவங்க கிட்ட இருக்க அந்த உணர்வு வந்து வெளிப்பட ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனாலதான் உண்மை குருமார்கள் கிட்ட யாரு போனாலும் அமைதியாயிருவாங்க. திருடன் போனாலும் அங்க சீடன் ஆயிருவான், சீடன் ஆகணும்னு போனவனும் சீடனா இருப்பான்.
ம். சரி. கண்டிப்பாக. உண்மைதான்.
ஏன்னா அந்த பிரம்மம் அப்படிங்கிறது மகத்துவமான ஒரு தன்மை கொண்டது.
ம்.
அந்த தன்மையை ஒருத்தவங்க உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள இந்த உலகத்துல எல்லாருமே உணரக்கூடிய தன்மையில இருப்பாங்க. இப்ப நமக்கு இருக்க பெரிய பிரச்சனையே அதுதானே. நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே பார்ப்போம், வீட்டுல நிறைய பிரச்சனைகள் தான்.
ம்.
என் பக்கத்து இருந்து பேச மாட்டேங்கிற, என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, என்ன உணர மாட்டேங்கிற, என் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றோம்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
உண்மையிலேயே நாம நம்ம உணர வேண்டியதை உணர்ந்துட்டோம் அப்படின்னோம்னா இங்க இருக்க எல்லா அன்பர்களும் நம்மள உணர ஆரம்பிச்சிருவாங்க.
உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க தம்பி. நீங்க சொன்ன மாதிரி நான்கிறது மட்டும் இல்லைன்னா ஈஸியா பிரம்மத்தை உணர்ந்துடலாம். அந்த நான்கிறது தான் கடைசி, அதாவது படி சொல்லுவாங்க. அந்த அதுல கடைசி படியா இருக்கிறது வந்து நான்கு, அந்த ஈகோ. இந்த ஈகோ வந்து கிராஸ் பண்ணி போறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம அந்த பாதையில எல்லாரும் பயணிச்சுட்டு இருக்கோம். எல்லாரும் நல்லபடியா பண்ணுவோம். தம்பி உங்க கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க தம்பி.
சிறப்பான உரையாற்றுறீங்க, நல்ல விஷயம் தான். இந்த நான்கு வந்து போக்குறதுக்கு வந்து நம்ம சில இரக்கத்தை கொண்டு வந்து தான் போக்க முடியும். எல்லா உயிரினும் தன் உயிர் போல பாவித்து எல்லாத்தையும் கருணை காட்ட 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 தான் அந்த நான்கு போகும்னு.
சூப்பர் சூப்பர். வள்ளலார் சொன்ன மாதிரி எவ்வுயிரையும் தம் ஒருவர் ஒப்புரவு நினைக்கின்ற உத்தமத்தம் உறவு வேண்டுங்கிற மாதிரி எல்லா உயிரும்
இப்போ திருக்குறள் கூட இப்போ படிச்சுட்டு வந்தேன். அந்த நம்ம இதுல தான் இருந்துச்சு. அந்த ஊர்ல அறிவு என்பது எப்படின்னா மற்ற படுற துன்பத்தை தாம் படுற போல அவ உணர்தான் பார்த்தீங்களா, அதுதான் அறிவு அப்படின்னு சொல்லுது. அப்பனா இங்க நடக்கிறது எல்லாமே தாமா நினைச்சு அதை உணர்ந்து அதை வந்து இரக்கம் காட்டி சமநிலைக்கு கொண்டு வரணும்.
தாமா நினைக்கிறது அப்படின்றது பழகுறது,
சூப்பர் சூப்பர். பழகிறது.
பழகுது.
தானாவே உணர்றது அப்படின்றது முழுமை பெற்றது.
அதுதான் அந்த அறிவோட இது.
உடனே தம்பி சொல்ற மாதிரி பார்த்த உடனே நம்ம வந்து ஆஹா கஷ்டப்படுறாரு, நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆ
கஷ்டப்படுற அப்படி இப்போ வெயில ரொம்ப போறாங்க, ஒரு தண்ணி முதல் கொடுத்து தண்ணி கொஞ்சம் குடிச்சுப்பாங்க.
இரக்கம்.
இல்லை இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்கள்ட்டையும். ஒரு எறும்பு போனா கூட கடிச்சு போடுமோன்னு அடிச்சு தள்ளி விடாம தள்ளி ஒதுக்கிட்டு நம்ம வந்துடுறது.
ஆமாமா. எல்லாம்.
இது மாதிரி எல்லா உயிர்கிட்டையும் எல்லா இந்த பிரபஞ்சத்தை அனைத்தையும் நேசிக்கிறது.
ஆ. ம்.
நம்மளோட இதே கான்செப்ட் வாசுதேவ குடும்பம், நம்மளோட சனாதன தர்மமே எல்லாத்தையும் நம்ம குடும்பம், நம்ம குடும்பம், நம்ம உறுப்பினர்கள், அதை வந்து நம்ம ஃபீல் பண்றதுக்கு ஒரு அற்புதமான தம்பி ரொம்ப அற்புதமா நீங்க சொன்னீங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த கடைசியாக நல்லா டச்சிங் பாயிண்ட் மாதிரி.
<laughs>
ஏன்னா எதுவா பிரம்மத்தை உணர முடியும் அப்படின்னா நான் உணர்றத எல்லா வீட்டையும் அந்த ஜீவகாருண்ய இரக்கம்.
இல்ல, அதுதான் மொத படியே. வேற ஒண்ணும் ஆப்ஷனே இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
விடணும்னா இதெல்லாம் இல்ல.
ம் ம் கரெக்ட்.
எல்லாத்தையும் இரக்கம் காட்டணும். அவ்வளவுதான்.
ஆமா
மத்த டைம் கேட்கணும், நம்ம உடம்பையும் இரக்கம் காட்டி அதையும் பக்குவமா வச்சுக்கணும்.
ஆமா நம்மளுக்கு
அது இந்த மூச்சு காத்துக்கான பயிற்சியை நம்ம கிட்ட கொடுக்கறதுக்கான காரணமும் அதுதான்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மற்ற எதையுமே நம்ம தனிப்பட்ட முறையில உடல்ல தான் உணர்வோம். ஆனா அந்த மூச்சு காத்தை மட்டும் நம்ம வெளியில அனுப்புவோம்.
ம் கண்டிப்பா.
அது இங்கேயும் டச்சில் இருக்கும், இங்கேயும் டச்சில் இருக்கும். இதை உணர்ந்துட்டோம்னா இங்கே இருக்கிறது அங்கேயும் கனெக்ட்ல இருக்கிறதுனால இந்த மூச்சு காத்தப்ப நம்ம உணர்றது இல்லை.
ம் ம்
இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கும், தூங்கும் போதும் மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
விட்டுக்கிட்டு தான் இருக்கோம், விட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
பட் அதுல நம்ம கவனம் வைக்கிறோமா? இப்போ இதயத்தை துடிக்கிறத உள்ள துடிச்சுக்கிட்டு தான் இருக்கு, கவனிங்கன்னா கவனிக்க முடியாது.
ம் ம் கவனிக்க மாட்டோம்.
அதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது.
ம்
அதே நம்ம கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு கையை வச்சோம்னா கவனிக்க முடியும்.
ம்
அப்ப அமைதியை நம்ம கையாளும் போது, நிதானத்தை கையாளும் போது எதோட வேணாலும் நம்ம ஒன்ற முடியும், உணர முடியும்.
ம்
அப்ப அமைதியோட அந்த மூச்சு காத்துல நம்ம ஒன்றும் போது இந்த மூச்சு காத்தானது இந்த உலக உயிர்கள் அனைத்தோடையும் இணைஞ்சிருக்கு. ஒரு மரத்துல இருக்கக்கூடிய கிளைகள்ல ஒட்டுமொத்த இலைகளும் பழங்களும் ஒட்டி இருக்கிறது போல நாம அந்த மூச்சா மாறிட்டோம், அந்த மூச்சோட உணர்வா இருந்துட்டோம் அப்படின்னம்னா இங்க எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறத காட்டி இந்த நினைவை கடந்து உண்மையாலுமே உணரக்கூடிய.
ம்
இப்ப என் கையை வந்து நான் வேறையா நினைக்க முடியாது, ஏன்னா அது உணர்ந்துகிட்டு இருக்கேன்.
ம் கண்டிப்பா.
என் கையை இங்கனக்குள்ள யாராவது டச் பண்ணா கூட எனக்கு வந்து அந்த உணர்வு தெரியும்.
ம்
அதே போல இந்த உலகத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நம்மளுடைய இணைப்பிலேயே இருக்கும்.
ம்
அங்க ஒருத்தவங்க அழுகுறாங்கன்னா இங்க என்னால சிரிக்க முடியாது. இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு உயிர் வந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்குன்னா இங்க என்னால சிரிக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு தன்மை அங்க நிலவும்.
Super super. சரி, ரொம்ப சிறப்பாக ரொம்ப சொன்னீங்க. ரொம்ப நன்றி ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். கேட்குறோம்.